நன்றும் பிறர் தரவாராயனும் நன்மொழியே நம் பொன்மொழியாம். போரை புறம் தள்ளி பொருளை பொதுவாக்கவே அமைதி வழிகாட்டும் அன்பு மொழி ஐயன் வள்ளுவரின் வாய்மொழியா.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே.
1957 ஏப்ரல் 1 இந்த நாளில்தான் தமிழக சட்டப்பேரவைக்குள் முதன்முறையாக அடியெடுத்து வைத்தார் கருணாநிதி. சுதந்திரத்திற்கு பிந்தைய இரண்டாவது பொதுத் தேர்தல் அது. திமுக சந்தித்த முதலாவது பொதுத் தேர்தல். அப்போது அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இல்லாததால் திமுக வேட்பாளர்களுக்கு சுயேட்சை சின்னங்கள் தான் கிடைத்தன. அண்ணாவும் நெடுஞ்செழியனும் சேவல் சின்னத்தில்தான் போட்டியிட கருணாநிதிக்கு மட்டும் முதல் தேர்தலிலேயே குளித்தலை தொகுதியில் உதயசூரியன் சின்னம் கிடைத்தது. அந்த தேர்தலில் வெற்றி பெற்று ஏப்ரல் 1ஆம் தேதி எம்எல்ஏவாக பதவியேற்ற அவர் இன்று வரை உதயசூரியன் சின்னத்தில் மட்டுமே தேர்தல் களம் கண்டுள்ளார். 13 முறை தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியை காணாமல் வென்று சட்டப்பேரவை உறுப்பினராக இன்றும் நீடிக்கிறார் கருணாநிதி. 1991ஆம் ஆண்டு ராஜீவ் படுகொலை செய்யப்பட்ட சமயத்தில் எழுந்த கடுமையான எதிர்ப்பலையிலும் கூட துறைமுகம் தொகுதியில் கருணாநிதி வெற்றி பெற்றார். 1984ஆம் ஆண்டு தேர்தலின் போது தமிழக சட்ட மேலவை உறுப்பினராக இருந்ததால் அந்த தேர்தலில் கருணாநிதி போட்டியிடவில்லை. 13 முறை தேர்தலில் வெற்றி பெற்ற கருணாநிதி 1984இல் இலங்கை தமிழர் பிரச்சினைக்காகவும் 1991இல் திமுகவின் தேர்தல் தோல்விக்கு பொறுப்பேற்றும் எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்தார். நீண்ட காலம் சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்த பெருமை மட்டுமல்ல, தமிழகத்தில் அதிக ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்தவர் என்ற பெருமையும் கருணாநிதிக்கு உண்டு. திமுகவை சுமார் 50 ஆண்டுகளாக கட்டுக்கோப்புடன் நடத்தி வரும் கருணாநிதி 1977 முதல் 1989 வரை 12 ஆண்டுகள் தொடர்ச்சியாக ஆட்சியில் இல்லாத போதிலும் கட்சியை திறமையாக வழிநடத்தியவர். போட்டியிட்ட 13 தேர்தல்களிலும் உதயசூரியன் சின்னத்திலேயே நின்று வென்று சாதனை படைத்துள்ள கருணாநிதி கடந்த ஆண்டு நடந்த தேர்தலில் தமிழகத்திலேயே மிக அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். தற்போது உடல்நிலை காரணமாக ஓய்வில் இருக்கும் கருணாநிதியின் அரசியல் பங்களிப்பை இன்றைய தமிழக அரசியல் சூழலில் யாராலும் நினைத்து பார்க்காமல் இருக்க முடியாது. இந்தியாவின் முதுபெரும் அரசியல் தலைவரான கருணாநிதியின் குரல் மீண்டும் தமிழக சட்டப்பேரவையில் ஒலிக்கும் என திமுக செயல் தலைவர் ஸ்டாலின் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். தமிழக மக்களின் எதிர்பார்ப்பும் அதுதான்.
தொண்டை எவ்வளவு கிட்டிருக்கிறது என்பதை நான் பேசும்போது நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள். என்னதான் தொண்டை என்றாலும் ஆற்ற வேண்டிய தொண்டை நிறுத்துவதில்லை என்ற சூழ்நிலையோடு உங்களை எல்லாம் சந்திக்கின்ற நல்ல வாய்ப்பை பெற்றிருக்கின்றேன்.